எல்லாருக்கும் வணக்கம் இங்கே இருக்கிற விஐபி மீடியா பத்திரிக்கை எல்லோருக்கும் வணக்கம் நான் வந்து மெயின் கன்னடா ஆர்டிஸ்ட் என் பேர் சம்ஹிதா விண்யா இதுவரையிலும் ஒரு பதினஞ்சு படம் பண்ணேன் ஸோ அதில் எயிட் ரிலீஸ் ஆயிடுச்சு கன்னடாவில் ஹீரோயினாக பண்ணிகிட்டு இருக்கிறேன் பேசிக்கலி மாடல் இப்போது சூப்பர் மாடல்ன்ட்டு பேர் இருக்குது மாடலிங்கில் அண்ட் செவன்ட்டி டூ செவன்ட்டி ஃபைவ் ஃபேஷன் ஷோஸ்லேயே இன்டர்நேஷ்னல் நேஷனல் ஷோஸ்லே ஷோ ஸ்டாப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன் வித் டிசைனர் ஃபார் எவர் நவீன்குமார் அண்ட் மெட்காலாக கூட ரெப்ரசன்ட் இருக்கிறேன் இது என்னோட சின்ன இன்ட்ரடக்ஷன் அண்ட் இந்த தமிழ் மூவி இது என்னோடய முதல் மூவி மிக்ஸிங் காதல் நான் இன்னைக்கு இங்கே நின்று இருக்கிறேன்னா அதுக்கு ரீசன்னே இஸ் மைல் சார் தான் ரொம்ப தேங்க் யூ சார் எல்லா ஒரு தமிழ் மூவி பண்ணணும்ன்ட்டு ஆசை இருக்கும் ஸோ எனக்கு ரொம்ப ஆசை ஆயிடுச்சு தமிழில் என்ட்ரி ஆகணும்ன்ட்டு ஸோ ஒரு நல்லா காதல் என்ற ஒரு மூவியில் தமிழ் ரசிகர்களுக்கு என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறீங்க தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் அப்படியே இந்த மூவியில் எல்லாருக்கும் மீன்ஸ் கோ ஆர்டிஸ்ட் அப்புறமா யாரெல்லாம் ஒர்க் பண்ணாரோ விஷ்ணு கார்த்திக் அப்புறமா அருமுக சார் அண்ட் டிஓபி சார் சூப்பர்பாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க மியூசிக் ட்ரெய்லர் டீசர் எல்லாம் பார்த்தேன் ரொம்ப எனக்கு எப்போ ரிலீஸ் ஆகுதுனு வெயிட் இருக்கிறேன் சார் சீக்கிரத்துலேயே ரிலீஸ் பண்ணிடுறாரு அது கண்டிப்பாக தெரியும் அண்ட் நம்ம மீடியா மெயின் நான் இங்கே தமிழ்நாட்டில் நிற்கணும்ன்ட்டு ஆசைப்படுறேன் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் எனக்கு தயசேஜி சப்போர்ட் பண்ணுங்கன்னு கேட்குறேன் ஸோ பெரிய ஆர்டிஸ்ட்டாக வரணும் தமிழில்ட்டு ரொம்ப ஆசை இருக்குது ஸோ தயசேஜி உங்களுக்கு சப்போர்ட் வேணும் எனக்கு एल्ला एल्ला वेलेंटे यार तमिल फैनसारो तमिल मूवी फैन अंड लव्यू आूवल मुख्यमंत्री कास्ट्यूम पड़ा फार एवर नवीन कुमार यू सो मच विष्णु एंड जया थैंक यू सो मच वेरी good evening because in a gromba tamil rather than speaking in uh, you know, broken tamil i would like to continue with uh, english first of all i would like to uh, thank you for giving me a, such a good opportunity uh, ismail sir and uh, the first i would like to you know welcome uh, to audio launch of our movie to our press media people thank you for coming here and uh, i would like to say uh, welcome to our uh, all guests honorable guests who are uh, sitting on the stage here yeah myself uh, shriya pavana i have acted in kannada movies few kannada movies as a lead role and i would say this is my first tamil movie and i would like to say one thing though i have acted in many movies in kannada but working with this movie was like a uh, not only the friendly atmosphere, we got to learn so many things. See what happens whenever we go for the shootings. Uh, we get to see so many disputes. You know, in the in the between, it could be uh, between the artist or director or the producers, right? Sometimes, but touched in this movie thoroughly. The coordination between everyone was so good, and we really had a fun. You know, we uh, uh shorted our whole movie in Polachi, uh, Coimbatore, and we stayed there more than uh, you know 10 days for the shoot. We didn't feel like you know we are doing some shooting or we are working here every day morning. We used to get up and you know feel like oh we have come for the you know kind of a picnic that was the atmosphere uh, given by Ismail Sir, and uh, seriously, I would thank him for the giving me giving such a good opportunity and he has given me a, such a good role in a movie and yes i would like to thank all my co-artists uh, samitha Vinya and uh, sinto Joker, divya priyanka everyone really we really had a good coordination <laughs> i don't know uh, but yeah i would like to speak in tamil uh, a few words எல்லோரும் இந்த மூவியை நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு பண்ணியிருக்கோம் கஷ்ட இல்லை எல்லாமே இஷ்டப்பட்டு செஞ்சுருக்கோம் ஓகேவா கஷ்டம் இருந்தது ஆனால் அதை இஷ்டப்பட்டு செஞ்சோம் ஏன்னா இஸ்மைல் சார் வந்து அந்த மாதிரி எங்களுக்கு அட்மாஸ்ஃபியர் கொடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எல்லாருக்குமே ஒரு ப்ரேயர் ப்ளீஸ் எல்லாருமே இந்த மூவி தியேட்டர் வந்து பாருங்கள் மிக்ஸிங் காதல் வந்து எல்லாம் மிக்ஸ் ஆகிருக்கு ஃபன் காமெடி ஹாரர் சஸ்பென்ஸ் எல்லாமே இருக்குது உங்களுக்கு என்ன வேணுமோ இந்த காலத்தில் ஓகே இட் இஸ் லைக்கு பீப்புளாக இன்வால்வ் இன் சோஷியல் மீடியா இப்போ வந்து இல்லையா அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க ரொம்ப இன்வால்வ் ஆகிறது சரி இல்லை ஓகே அது பற்றியும் மெசேஜ் கொடுத்துருக்காங்க ஸோ என்ன இந்த மூவி ஸ்டோரி பார்க்கணுன்னா நீங்கள் எல்லாம் தியேட்டர் வரணும் பார்க்கணும் எங்கெல்லாம் ப்ளஸ் பண்ணணும் தேங்க்ஸ் அ லாட் தேங்க்ஸ் அ லாட் எவ்ரி ஒன் ஃபார் பீங் ஹியர் தேங்க்ஸ் டு எவ்ரி ஒன் தேங்க்ஸ் அ லாட் யார் நான் அந்த படத்தில் ரெண்டு சாங் பண்ணியிருக்கேன் நான் டான்ஸ் மாஸ்டர் ஆகி ஒன்னர் ஆகுது இதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆடியோ லன்ச் அதை சொல்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸ்மெல் சார் எனக்கு கொடுத்த அந்த டான்ஸுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்புறம் கேமராமேன் ஆர்டிஸ்ட்டு எல்லாருமே சூப்பர் செம்ம ஸ்பீடாக ஒர்க் பண்ணாங்க அதனால் அவர் டூ ரெண்டு கால் ஷீட் கொடுத்த சாங்கை நான் ஒரு கால் ஷீட் நான் அப்புறம் மீடியா மீடியா எல்லாரும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் ஏன்னா நான் வந்து ஒன் இயர் ஆகுது நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணால் தான் நானும் இந்த சாங்கு இந்த படம் எல்லாமே பப்ளிசிட்டி ஆகும் பப்ளிசிட்டது ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் உங்களோட சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் நாங்கள் எவ்வளோ தான் ஒர்க் பண்ணாலும் உங்கள் மீடியா சப்போர்ட்டு நீங்கள் போடுற ஷர்ட்டு எங்களை பெருமைப்படுத்துறது இது தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் தயவு செஞ்சு எங்களை ப்ரமோட் பண்ணுங்கள் மனப்பூர்வமாக பண்ணுங்கள் ஓகேவா தேங்க்யூ அண்ட் இஸ்மைல் சார் தேங்க்ஸ் அப்புறம் வந்திருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் எங்கள் ஆர்டிஸ்ட் கேமராமேன் எல்லோருமே நல்லா ஒர்க் பண்ணிங்க சூப்பர் ஓகே தேங்க்யூ அண்ட் பிஷ் யுவா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் தேங்க்ஸ் டு டேரெக்டர் அண்ட் பி இஸ்மயில் சார் மியூசிக் டேரக்டர் ராஜேஷ் மோகன் சேட்டன் ஃபார் திஸ் பியூட்டிஃபுல் ரொமான்டிக் சாங் இது என்னோட செகண்ட் தமிழ் மூவி சாங் வித் இஸ்மயில் சார் அண்ட் ராஜேஷ் மோகன் சேட்டன் இன்றைக்கி வேலண்டைன்ஸ் டே ஒரு ரெண்டு லங்க் பாட முடியுமா கதலே தனிமையில் தவிக்கிறேன் உன் நினைவில் என்னை மறக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் என் பேரு திவ்யா ஸோ இது என்னோடய ஃபர்ஸ்ட் தமிழ் டெபியூ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ஆப்பர்ச்சுனிட்டி சார் அண்ட் ப்ரொடியூசர் சர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் பிக்சர்ஸ் எல்லாருக்கும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மீடியா தேங்க்யூ ஸோ மச் ப்ளீஸ் தயவு தயவுசெய்து எல்லோரும் இந்த படம் பாருங்கள் ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் வணக்கம் பெங்களூரு பிரியாங்கா I thank to Ismail for this opportunity. Thank you so much.